இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கம் வாங்க. தங்கம் வந்து எந்தெந்த நாட்கள்ல, எந்த கிழமையில, எந்த நேரத்துல வாங்கினா நமக்கு சேரும்.
ஸோ இந்த தங்கம் வாங்குறதுக்கு சில நாட்கள் இருக்கு, சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன, நகையை வாங்கும் பொழுது நம்ம வந்து காசு சேர்த்து வச்சு போகும் பொழுது நாலு நாட்கள்ல ஏதேனும் ஒரு நாட்கள் வாங்கினா அதுல குறிப்பா ஒரு நாள் வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். முதல் நாள் அப்படின்னு
ஸோ நாலு நாட்கள் சொல்லியிருக்கீங்க எந்தெந்த நாட்கள்ல தங்கம் வாங்கலான்னு. தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம நகை இன்னும் இருக்கு.
இதை தவிர்த்து ஒன்னும் சொல்லனா அடிய.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கம் வாங்க. தங்கம் வந்து எந்தெந்த நாட்கள்ல, எந்த கிழமையில, எந்த நேரத்துல வாங்கினா நமக்கு சேரும் அப்படிங்கறத தான் சாய் பாலாஜி அவர்கள் சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி. அடமான நகை மீட்க அப்படின்னு நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம் இல்லையா? நல்ல ரெஸ்பான்ஸ் அந்த பதிவுக்கு. சரி, தங்கம் வாங்குறதுக்கு எந்த நாள்ல வாங்கினா சேரும் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. சரி, அதான் உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு. எந்த கிழமையில வாங்கலாம்
முதல் தங்கம் வாங்குறதே பெரிய விஷயமா இருக்கு.
அத முதல்ல சொல்லுங்க.
ஏன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
தங்கம் வச்சிருக்கிறதுக்கும் பயமா இருக்கு, வாங்கிட்டு வர்றதுக்கும் பயமா இருக்கு. ஏன்னா அவ்வளோ ரேட்டு ஏறிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட சைமல்டேனியஸா சில்வரும் ஏறுது.
ஆமா,
ஸோ இந்த தங்கம் வாங்குறதுக்கு சில நாட்கள் இருக்கு, சில விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கறது முன்னாடி குரு வணக்கம். ஸோ குரு வணக்கத்தை பார்த்துட்டு அதை பத்தின விஷயங்களை சொல்றேன். பார்த்தீங்கன்னா என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால போற்றப்படும் காளி மாதாஜி அம்மாவின் பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடம். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த புவனேஸ்வரி அம்பாலே கொடுத்திருந்தா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து என் குரு சாதனை பண்ணியிருக்காரு. அந்த குரு பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள். இப்ப தத்தகிரியில வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த தத்தகிரியான வந்து பாத்தீங்கன்னா இருந்து அந்த தத்தகிரியில நிறைய பூஜை பண்ண பொட்டு சுவாமிகளோட பொற்பாதங்களை அணுகி இன்னும் நிறைய குருமார்கள் எனக்கு இருக்காங்க. இப்போ சமீபத்துல கூட என்னோட குருவுக்கு இன்னொரு குரு கால் பண்ணி நான் பாலாஜியை பார்த்தே ஆகணும், பேசியே ஆகணும் அந்த மாதிரிலாம் சொல்லி தான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்க கொடுத்த அந்த குரு மந்திரத்தை எந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றதை அவங்க பார்த்துருக்குறாங்கன்னும் பொழுது, என்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. தங்கம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தொடர்ந்து வாங்கணுன்றது தான் ஆசை. ஸோ நான் வந்து ஒரு மோதிரம் போட்டால் போதாது, எனக்கு வந்து பல மோதிரங்கள் போடணும். நான் செயின் வந்து எனக்கு சின்னதா வேண்டாம் பெருசா வேணும், அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பேட்டர்ன்ல நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வாங்கி எல்லாருமே ஆடை ஆபரணங்களோட வாழணுன்றதான் ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த நகையை வாங்கும் பொழுது நம்ம வந்து காசு சேர்த்து வச்சு போகும்பொழுது நாலு நாட்கள்ல ஏதேனும் ஒரு நாட்கள் வாங்கலாம். அதுல குறிப்பா ஒரு நாள் வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். முதல் நாள் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கக்கிழமை. ஸோ திங்கக்கிழமை அப்படின்றது உங்களுக்கு வந்து சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு நாள். சந்திரன் வந்து அழகு, அறிவு, மதி, நிலையான தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நகை வாங்கினா அது நிலையா இருக்கணும். நம்ம அந்த மதியை வச்சு அந்த நகையை பல்மடங்கு பெருகணும். அதே நேரம் இந்த நகை வந்து ஏறி ஏறி இறங்காம நிலையான ஏற்றத்தை பெறணும்னா திங்கக்கிழமையில சந்திர ஓரையில வாங்கலாம். இந்த ஓரை பார்க்க தெரிஞ்சவங்க இந்த சந்திர ஓரையில இந்த நகையை வாங்கலாம். அல்லது இந்த சந்திர பகவானை மனதார வேண்டி, ஐயா உன் அனுகிரகத்தினால இன்னைக்கு வாங்குறேன், இது மேலும் மேலும் வளரணும், எனக்கு வந்து தொடர்ந்து சேரணும் அப்படின்ற நம்பிக்கையோட அந்த நேரத்துல வேண்டி கொடுக்கணும். ஸோ இது பண்ணலாம். அடுத்தது செவ்வாய்.
ம்.
ஸோ செவ்வாய் அப்படின்றது அங்காரகனை குறிக்கும். ஸோ அங்காரகன் பொன் பொருள் செல்வ செல்வாக்கு ரோகம் இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லுவோம். ஸோ சகப்பு கலர் அலரி பூவை கையில எடுத்துக்கிட்டு போகலாம். இப்போ திங்கக்கிழமை வாங்குறோம்னா வெள்ளை நிற பூக்களை வந்து கையில, அந்த மல்லிகை பூ அந்த மாதிரி கையில எடுத்துட்டு போகணும்.
எடுத்துட்டு போகணும்.
கையில எடுத்துட்டு போய், ஆமா கையில க- எடுத்துட்டு போய் அந்த பணம் வந்து அந்த மல்லிகை பூவோட இருக்கணும்.
அதான் கடைக்கு போகும்போதே. ம் ம்.
ஸோ அதோட சேர்த்து வேண்டி தான் கொடுக்கணும். நம்ம ப- பூ கீழே வச்சுட்டு கொடுத்துட்டு நகையை எடுத்து அந்த மல்லிகை பூவோட வச்சு எடுத்துட்டு வரணும். அப்போ அந்த மல்லிகை மனத்தோட இருக்கிறதுனால நமக்கு தொடர்ந்து சேர ஆரம்பிக்கும். இப்ப செவ்வாய்க்கிழமையில போகும்போது சகப்பு அலரிப்பூ முருகருக்கு பூஜை பண்ணி அந்த அலரிப்பூவை எடுத்துக்கிட்டு அதோட காசு எடுத்துக்கிட்டு போகணும். இப்ப நம்ம கார்டு வச்சிருக்காங்க, அதுக்கு என்னங்க பண்ணணும்னா பூ மட்டும் அதை கையில எடுத்துட்டு போங்க. ஸோ முருகனோட அனுகிரகத்தினால தொடர்ந்து இந்த பொன், அந்த பொண்ணு வாங்கின நேரம், அந்த நகை வாங்கின நேரம் எனக்கு வீடு மனை அந்த மாதிரி அமையணும், தொடர்ந்து ரோகம் இல்லாத வாழ்க்கை கிடைக்கணும், இந்த மாதிரி வேண்டுதலோட அந்த இதுல போகணும். அதுக்கு அடுத்தது இதுதான் ரெண்டாவது இடத்துல வைக்கக்கூடிய இடம் வியாழக்கிழமை குரு நாள். ஸோ பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் புதன்கிழமை இல்லை வரவே இல்லை. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மியும் வரும், ஆனா அதை வந்து பெருமாளும் வருவாங்க. ஆனா வியாழன்ன்றது குபேரனை குறிக்கும். ஸோ மஞ்சள் நிறம் வந்து குபேரன் குறிக்கும், தங்க நிறமும் மஞ்சள் தான். ஸோ இதுல வந்து மஞ்சள் நிறம் இந்த பொருந்திய மலர்கள், அந்த வந்து பாத்தீங்கன்னா அந்த ச- ரோஜா இந்த மாதிரி மஞ்சள் நிறம் பொருந்திய மலர்களை இறைவனுக்கு சாத்தி இந்த குபேரனை நினைச்சு மனசார வேண்டி, இறைவா நீ எப்படி வந்து வா இன்னைக்கும் செல்வ செல்வாக்கோட இருக்கிறியோ, உன்னை வணங்கினா எல்லாம் கிடைக்கும்ன்றாங்களோ, அந்த மாதிரி உன்னை நம்பி இந்த நகையை வாங்குறேன், தொடர்ந்து என் வீட்டுல நகையை வந்து செழிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணணும். அதுக்கு அடுத்தது ஃபர்ஸ்ட் இடத்துல கொடுக்கறது ஞாயிற்றுக்கிழமை. ஏன் ஞாயிற்றுக்கிழமைனா அது சூரியனோட நாள். ஸோ சூரியன் வந்து பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒளியை தான் கொடுக்குது. ஸோ நீங்க மறைச்சு வச்சாலும் ஒரு சின்ன ஓட்டையிலனாலும் அதே வெளிச்சம், அதே சூடு, அதே விஷயங்கள் தான் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம என்னைக்குமே நம்ம கை ஓங்கி இருக்கணும். நம்மளோட இதுனா அந்த சூரிய ஓரையில சூரிய பகவானை நினைச்சு தான் அந்த நகையை வாங்கணும். அதுல அதே மாதிரி தான் அந்த சிகப்பு கலர் பூக்களை வச்சு தான் வாங்கணும்.
வாங்கணும்.
ஸோ சூரிய பகவான்றது இப்போ ஏன் இந்த சூரியனை வழிபாடு பண்ணி நகை வாங்கணுன்றதை நான் சொல்றேன் பாருங்க.
கர்ணன் பிறக்கும் பொழுது கவச குண்டலத்தோட தான் பிறந்தார் சொல்றாரு, அது தங்கம்.
ம், ஆமா.
ஸோ உடலோட ஒட்டி பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கர்ணன் தொடர்ந்து அந்த இவரை சூரிய பகவானை வழிபாடு பண்ணதுனாலதான் தேரோட்டி மகன், தேரோட்டி மகன்னா இன்னைக்கு கார் ஓட்டுறவரோட பையன் வச்சுக்கோங்க.
ம், ம்.
அந்த கார் ஓட்டுறவரோட பையன் சடனா சிஎம் ஆக முடியுமா ஒரு நாட்டுக்கு, ஒரு இது ஸ்டேட்டுக்கு அப்படின்னு சொன்னோம்னா கஷ்டம்.
ராஜ்யத்துக்கு. ஆமா, ஆமா.
எப்படின்னா எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம இப்போ ஒரு இதுல போய் நான் சேரணும்னா உனக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, இவனுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் பார்த்தா இன்னைக்குமே இது பண்றாங்க, அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க.
எடுப்பாங்க. உண்மை, உண்மை.
அந்த மாதிரி அந்த காலத்துலயும் அரசியல் இருந்துச்சு. ஸோ நான் இன்னாரோட மாணவன், நான் எனக்கு இவ்வளோ திறமை இருக்கு, திறமைக்கு இன்னைக்கும் அந்த காலத்துல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் திறமைக்கு வந்து இது கிடையாது, அதிர்ஷ்டம் இருந்தாதான் வரும். அப்போ இவன் கவச குண்டலத்தோட பிறந்து இவன் தான் அர்ஜுனனுக்கு வந்து மாற்று அப்படின்னு அந்த துரியோதனனோட மனசுல உதிச்சு சகுனியோட ரெக்கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுக்கு ஒரு ராஜாவா மாறினாலும் கர்ணனோட குணம் கொடுக்கறது.
ம்.
அப்போ கொடுக்கணும்னா நான் எவ்வளவு கொடுத்தாலும் இவன் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கான், இவனை போய் ராஜாவா போட்டேன், இவன் ஓட்டாண்டிட்டா அப்படின்னு சொல்லாம என் நண்பன் எவ்வளவு வேணா கொடுப்பான் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த கையில எந்த நேரமும் பணம் தவிழ்றதுக்கு, தங்கம் தவிழ்றதுக்கு இந்த சூரிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய உரையில ஒருத்தங்க நகை வாங்கிட்டாங்கன்னா தொடர்ந்து நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும், அதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. அதே போல கர்ண இதுக்கு ஒரு சின்ன, இதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ பதிவுல போட்டிருக்காங்க, மறுபடியும் ரீகால் மாதிரி நான் ரொம்ப கிறிஸ்பியா சொல்லிடுறேன். ஒரு முறை கிருஷ்ணன் கிட்ட அர்ஜுனன் கேட்கறான், எங்க அண்ணன் தான் தர்மம், எப்ப பார்த்தாலும் தர்மம் பண்றான், ஆனா அவன் பேர் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, ஆனா கர்ணனை எங்க போனாலும் தெரியுது, அதுக்கு என்ன காரணம் எனக்கு தெரிஞ்சாகணும்னு.
கர்ணனை மட்டும் சொல்றாங்க.
சரி வா அப்படின்னு சொல்லி வண்டி ஓட்டிக்கிட்டே வர்றாரு. தடம் மாறி போனதா காட்டுறாரு. ஒரு இதுதான் அர்ஜுனா, ஒரு தங்க மலை, இந்த மலையை மட்டும் நீ கரெக்டான ஆளுக்கு கொடுத்தீங்கன்னா உனக்கு வந்து தர்ம தேவதையே வந்து நீ கேட்கறத கொடுத்துருவா அப்படின்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், அந்த மலையை செதுக்குறான். இது நான் ஏற்கனவே சொன்னதுனால வேகமா சொல்றேன்.
ஆமா.
மலையை செதுக்குறான், தகுதிக்கு ஏத்த மாதிரி தங்கம் தரப்படும் போடுறான். அவன் வந்து கிட்ட வந்து கேட்கறான், உன் கஷ்டம் என்னப்பா, எனக்கு நாலு பொண்ணு, நாலு பொண்ணை கல்யாணம் பண்ண, எனக்கு ஒரே பொண்ணு, எனக்கு அது அந்த மாதிரி அவன் வந்து எடை போட்டு அதை கொடுக்குறான். வெளியில போனவன் எல்லாம் திட்டுறான், கண்ணா பின்னா திட்டுறான், இவன் மனுஷனா, இவன் காலில இருந்து நின்னுன்னு இருக்கும், நமக்கு வந்து ஒரு தங்கம் கொடுக்குறான், அவனுக்கு நாலு தங்கம் கொடுக்குறான்.
ம். எப்படி கொடுக்கறானே.
அப்போ இவன் கை குத்து குத்து சவந்து போச்சு, அதாவது புண்ணு வந்து போச்சு. அப்போ இவனுக்கு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. கிருஷ்ணா நான் ஏன் கொடுக்கறது ஒரு பக்கம் தானே இப்படி வந்து தீட்டு வாங்குறேன்.
கொடுத்தாலும் திட்டு வாங்குறோமே.
இன்னைக்கு அது நடக்குது.
ஆமா, ஆமா, கரெக்ட்.
ஸோ கொடையாளியா ஒரு மனிதன் இருந்தாலும் அவன் நகை ஆபரணங்கள் அவனே வச்சிருந்தா கூட எங்க தான் கொள்ளடிக்கிறான் தெரியல. இவன் வீட்டுல பார்த்தா எப்ப பார்த்தாலும் நகை போட்டு இவங்க வெளில சுத்துறாங்க, கொள்ளடிச்சாதான் இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு திட்டுறது இருக்கு.
உண்மை.
ஸோ அப்போ அதே வழியில கிருஷ்ணனோட சூழ்ச்சி, அதான் கிருஷ்ணன் பரமாத்மாவோட விளையாட்டுன்னு சொல்லலாம். கர்ணன் வராரு இந்த பக்கம், என்ன இல்ல துரியோதனன் கூப்பிட்டான்னு சொன்னாங்க, வட இடம் மாறி இப்படி வந்துட்டேன். ஓ ஒன்னும் இல்ல கர்ணா, இது வந்து தங்க மலை, இந்த மலையை வந்து ஒரு பொறுப்பான ஆள்கிட்ட கொடுத்துட்டோம்னு சொன்னோம்னா, அதாவது அந்த பொறுப்பான ஆட்கள் கிட்ட இந்த நகையை வந்து கொடுத்துட்டோம், அந்த ஒப்படைச்சிட்டோம்னா தர்ம தேவதை வந்து நீங்க கேட்கறத கொடுப்பா.
ஒப்படைச்சிடணும்.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கடகடன் மலை மலை ஏறான்.
ம், ம்.
அர்ஜுன் கத்துறான், அடா பாவி, அது ஐஸ்வர்யம், த- தர்ம இது ஐஸ்வர்யம்டா லக்ஷ்மிடா, டே மேல நின்று பார்த்தாதான்டா பாதாளம் எவ்வளவு தூரம் தெரியும், இந்த மலை எவ்வளவு உயரம்னா எப்படி கணக்கு எடுக்கிறது, கீழ இருந்து பார்த்தா அது பிரம்மாண்டமா தெரியும், அந்த மலை உச்சில இருந்து பார்த்தா தான் அதோட பாதாளம் தெரியும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, சரின்னு சொல்லிட்டு போறாரு.
ம். தங்கம் மலை மேல. ம், ம்.
ஊருக்குள்ள போயிட்டு ஒரே ஒரு ஆளை கூட்டினாரு. இந்த உன் பொறுப்பு, இதை வெட்டிக்கிட்டு என்ன பண்ணணுமோ நான் ஆள்ல எல்லாம் குத்துறேன், எல்லாரும் குத்துறேன். தர்ம தேவதை யானை ரூபத்துல வந்து மாலையை போட்டுட்டு போயிடுது.
ம்.
அது எனக்கு குழப்பம், கிருஷ்ணா என்ன தான் தான் நடந்தது அப்படின்னு.
ம்.
இல்ல இவன் போனா ஊருக்குள்ள ஊருக்குள்ள ஒரு அன்ன சத்திரம் இருந்துச்சு.
ம்.
அந்த அன்ன சத்திரத்துல ஐயா இல்லாதப்பட்ட நீ எல்லாருக்கும் உணவளிக்கிற, உங்ககிட்ட கடவுள் எல்லா சொத்தை கொடுத்தானே நீ எத்தனை பேருக்கு உணவளிப்பேன்னு சொல்லி கேட்டான் சொல்லிட்டு கேட்டிருக்கான். நேரா அந்த ஆளை புடிச்சிட்டு வந்தாங்க கொடுத்துட்டான். இந்த ஆளு இங்க தங்கத்தை எடுத்துட்டு போனான்னா கொள்ளையர்கள் இது பண்ணாங்கன்னு சொல்லி ரெண்டு ஆளை பாதுகாப்பு போட்டு உடச்சி எடுத்துட்டு போறதுன்னு கொடுத்துட்டான். சோ நீ தகுதி பார்த்து கொடுத்தா அவன் ஆளு ஒரே ஆளை பார்த்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டான். இதுதான் விஷயம். அது மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு சேர்க்கிற பணம் நகைகள் தொடர்ந்து சேரணும்னா ஞாயிற்றுக்கிழமையில சூரிய உரையில இந்த சூரியனுக்கு உகந்த மலர்கள் ஆன அந்த விஷயங்களை வச்சுட்டு பகவானை நல்லா வேண்டி, எப்பயுமே யார் ஒருத்தர் சூரியனை தொடர்ந்து வழிபாடு பண்ணாங்களோ அவங்களுக்கு அகால மரணம் வராது. பிறர் தொட்டு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா சேவை பண்ணி அவங்க உயிர் போகாது, படுத்த படுக்கையாகி உயிர் போகாது. இது ஒரு வரம், ஒரு சாபம்னு சொல்லலாம். ஏன்னா கர்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இறக்கும் பொழுது தர்ம தேவதை அழுதா. அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில தொடர்ந்து நகை சேரணும்னா சூரிய ஓரையில ஞாயிற்றுக்கிழமையில நகை வாங்கலாம். அதுக்கு அடுத்த ரெண்டாவது இடத்துல வந்து வியாழக்கிழமையில குரு பகவானை நினைச்சு குபேரனை நினைச்சு மஞ்சள் புஷ்பத்தை கொண்டு போய் நகை வாங்கலாம். அதுக்கு அடுத்தது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை. ஏன்னா பழனி அப்படின்னா கூட அவர் ஆண்டி தான், ஆனா அவரை ராஜ அலங்காரத்துல பார்த்துட்டா நம்மளை தூக்கி விட்டுருவாரு. அதனால முருகப்பெருமானை நினைச்சு செவ்வாய்க்கிழமையில செவ்வாழரி மலர் கொண்டு வாங்கலாம். நிலையான ஒரு மைண்ட் இருந்ததுன்னா ஒரு மனுஷன் ஏற்றத்தை பார்க்க முடியும். ஏன்னா மைண்டு மனம் இது ரெண்டுமே வேற வேற, அது ரெண்டும் ஃபோக்கஸ், சிங்கிள் ஃபோக்கஸ். நான் நான் வந்து சம்பாதிக்க போறேன், என் குடும்பத்தை செட்டில் டவுன் பண்ண போறேன், என்னோட குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே ஃபோக்கஸா போகணும்னா திங்கக்கிழமையில இந்த மல்லிகை மலர்கள், செவ்வ அந்த சில்வர் கலர்ல இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய மலர்களை கொண்டு இந்த சந்திர ஓரையில இந்த மாதிரி நகை வாங்க.
நகை வாங்கலாம். சூப்பர் சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான பதிவா இன்னைக்கு அமைஞ்சுது. எந்தெந்த நாட்கள்ல தங்கம் வாங்குவது சிறப்பு. ஸோ நாலு நாட்கள் சொல்லியிருக்கீங்க எந்தெந்த நாட்கள்ல தங்கம் வாங்கலான்னு. தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம நகை இன்னும் இருக்கு.
இதை தவிர்த்து ஒன்றும் சொல்லனா ஆடியணும்னா தீபாவளியில வாங்கலாம், அக்ஷய திருதியில வாங்கலாம், நவராத்திரியில நகை வாங்குறது ரொம்ப சிறப்பு.
ஓகே. ம் ம்
இப்ப ஆஷாட நவராத்திரி வருது, ஸோ அதுலயும் வாங்கலாம்.
ம் ஆஷாட நவராத்திரி வருது. ஆமா. ம்
ஏன்னா நவராத்திரி மொத்தம் நாலு வாட்டி வரும், அதுல ஏதாவது ஒரு நவராத்திரியில வாங்கலாம். அமாவாசையோ இல்லைன்னா பௌர்ணமியில இருந்து எட்டாவது நாள் நகை வாங்கலாம்.
ம் ஓ, அமாவாசையிலேருந்து எட்டாவது நாள், பௌர்ணமிலேருந்து எட்டாவது நாள்.
எட்டாவது ஒரே திதி தான், அந்த திதியில நகை வாங்கலாம்.
ஓகே, சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான தகவலா, ஒரு பொக்கிஷமான தகவலா இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி சிருஷ்டி ஒளியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வெப்சைட் உங்களுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா W W W dot Srishti Oli dot com இதுக்குள்ள போனீங்கன்னா ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட பரிகார பூஜை பொருட்கள் லிஸ்ட் உங்களுக்கு இருக்கும், இமேஜஸ் இருக்கும். அதை எப்படி பயன்படுத்துறது, என்னென்ன மாதிரி விஷயங்கள் அதுல இருக்கு, அதை வாங்கி பயன்படுத்துறதால என்ன பலன், எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.